Welcome to my channel. வாங்க இப்போ பரதநாட்டியம் பார்க்கலாங்க. அதைத் தொடர்ந்து கும்மியாட்ட நிகழ்ச்சி பார்க்கலாம். முதலில் பரதநாட்டியம் பார்க்கலாம் வாங்க. அடுத்த நிகழ்ச்சியாக வள்ளி கும்மியாட்ட நிகழ்ச்சி பார்க்கலாம் வாங்க. இதுவும் அருமையாக இருக்கும். இதுக்கடுத்து வட்ட கும்மி பார்க்கலாங்க. அதுவும் நல்லாயிருக்கு பாருங்கள்.
நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா தத்தோம் தைதை தாதோம் தைதை ஆந்தையார் தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா தத்தோம் தைதை தாதோம் தைதை ஆந்தையார் தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
அன்பின் வழி அறிவின் வழி இணைத்து இந்த அகிலமெல்லாம் ஆதி உழைத்து நம் அருள் தந்தை அறவழியில் உலகிற்கு அருளை சென்ற கலையா மாவள கலையா.
ஏய் தாந்தையர் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
இறைவன் சொல்லும் மௌன மொழி உணர்த்தி இங்கே இன்றவரை இக்கங்களை திருத்தி அந்த அறிவுக்கு அறிவூட்டி அமைதியை மேலை செய்த ரிஷியா மகரிஷியா.
ஹே ஹே தாந்தையர் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
ராஜையார் உச்சி முதல் பாதம் வரை நோய்கள் நம்மை அண்டாமல் செய்யும் வைத்தி முறைகள் அந்த குருவர்களால் இறையருளை குணர்ந்து கொடுத்த எங்கள் ரிஷியா மகரிஷியா.
ஹே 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 தாந்தையர் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
எண்ணத்திலே கவனமாக இருந்து அந்த எண்ணங்களை சொல்லாக பிறந்து அந்த சொற்களையே செயலாக்கி செயல்களையே பழக்கமாக்கி பெறுவோம் புகழை பெறுவோம்.
ஹே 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 தாந்தையர் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
காந்தியர் கொஞ்சம் கொஞ்சம் குறைகளையே குறைத்து நல்ல அகத்தவத்தால் அதை தினம் விலக்கி நல்ல அகத்தாய்வால் அறவை அதை ஆக்குகின்ற கலை தந்த ரிஷியா மகரிஷியா.
ஹே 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 தாந்தையர் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா.
காந்தியர் அன்பும் நல்ல கருணையுமே வளர்த்து இங்கே அனைவருமே வாழ்க்கையிலே உயர்ந்து அதை சொல்ல.
ஹே ஹே.
அடுத்த நிகழ்ச்சியாக வட்ட கும்மிங்க. இது வந்து பொதுமக்களும் சேர்ந்து கூட ஆடுவாங்க பாருங்கள். இதுவும் நல்லா இருக்கும் பாருங்கள்.
பழனியிலே ஓடும் ரதம் தங்கம் மேலங்கோ இங்கே முருகன் ஓட்டும் ரதம் தங்கம் மேதங்கோ.
ஐயா தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
கும்போமில்லாத ரதம் தங்கம் மேதங்கோ. இங்கே குழந்தை வேலன் ஓட்டும் ரதம் தங்கம் மேதங்கோ.
ஐயா தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
அறுவண்டி நூறு சட்டம் தங்கம் மேதங்கோ. அந்த மருமுகன் ஓட்டும் ரதம் தங்கம் மேதங்கோ.
ஐயா தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
மேலே தங்க ரதம் தங்கம் மேதங்கோ. கீழே பிரகாரத்தில் வெள்ளி ரதம் தங்கம் மேதங்கோ.
ஐயா தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா
நானே
நானே நன்னே நானே நானண்ணா.
ஐயா வெள்ளி ரதம் ஓட்டி எல்லோ தங்கம் மேதங்கோ. நீயும் வீதி வீணை ஆடி வருவாய் தங்கம் மேதங்கோ.
ஐயா தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஐயா சரவண பொய்கையிலே தங்கம் மேதங்கோ. நீயும் சாஸ்தாங்கமாய் உதித்தவாறே தங்கம் மேதங்கோ.
ஐயா தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஐயா கார்த்திகை பெண்களெல்லாம் தங்கம் மேதங்கோ. உன்னை கண்டெடுத்து வளர்த்த வீதம் தங்கம் மேதங்கோ.
ஐயா தன்னானே நானே நன்னே நானே நானண்ணா நன்னே நானே நானே நன்னே நானே நானண்ணா.
ஐயா உன் வயது தங்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே ஹை பாயிண்ட்டும் கொடுங்க. மிக்க மகிழ்ச்சி.